வீடு வாசல் சொத்து சுகம் இருக்கிறவன் மட்டும் பணக்காரன் இல்ல. யாருக்கு நல்ல தகப்பன் தாய், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல நண்பர்கள் இருக்காங்களோ அவன் தான் உண்மையான பணக்காரன். ஒரு அப்பா அம்மா தன்னோட பிள்ளைங்களுக்கு கொடுக்கிற உண்மையான சொத்து நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான உடம்பு, தெளிவான அறிவு. நீங்க கோடி கோடியா பணத்தை தூக்கி எறிஞ்சாலும் இந்த உலகத்துல வாங்க முடியாத சில பொருட்கள் இன்னும் இருக்கு. ஆனா அதெல்லாம் ரொம்ப புனிதமானது.
சிலது வந்து பணம் இருந்தால் உன்னையே உனக்கு தெரியறதில்ல. பணம் இல்லைன்னா யாருக்கும் நீ தெரியறதில்ல.
இந்த உலகத்துல எல்லா ஜீவன்களையும் ரெண்டு பேர் கொண்டு வருவாங்க, நாலு பேர் கொண்டு போவாங்க. எல்லாருக்கும் கொண்டு வந்தவங்க தெரியும், கொண்டு போறவங்களுக்கு தெரியாது. இந்த உலகமே நாடகம், நாம எல்லாம் நடிகர்கள். அலைகள் வந்து வந்து மறையும்.